தென்காசி மாவட்டம் குற்றாலம், பழைய குற்றாலம் பக்கங்க. பார்த்தீங்களா, மத்தளம்பாறை குற்றாலம் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ள. இதில் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு மாந்தோப்பு விற்பனைக்குள்ளது. சூப்பராக இருக்கும். ஒரு 25 ஏக்கர் அதை பிரித்து கொடுக்க போகிறாங்க. 5 ஏக்கர் 2 ஏக்கர் வந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர்னாலும் பிரித்து கொடுக்க போகிறோம். மொத்தம் 25 ஏக்கர். 25 ஏக்கரில் மாந்தோப்புங்க. இல்லை செயற்கை அருவி உள்ளே இருக்குது. குளம் பக்கத்தில் குற்றால தண்ணி நம்ம இடத்துல ஓடும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடங்க. சூப்பராக இருக்க இடம் பார்க்க. உங்களுக்கு யாருக்கா தேவை என்றால் 25 ஏக்கர் பிரித்து கொடுக்கப்படும். மொத்தமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கொடுக்கப்படும். மொத்தமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவை என்றால் எங்களை நாடுங்கள். அற்புதமான மாவு நெல்லி இடம். நம்ம இடத்துக்குள்ளே ஆறு போகுது. இல்லை செயற்கையாக குற்றால அதில் வர அதில் தண்ணி மேலேருந்து விழும். அதாவது குற்றாலத்துக்கு போக வேண்டாம், இங்கேயே குளிச்சுக்கலாம். பக்கத்தில் குற்றாலம் தண்ணி தான் நல்லா ஓட போகுது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். நாங்கள் இடத்த காமிக்க தான் ஆளை கூப்பிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இவங்களுக்கு ஒரு இப்போ 20 ஏக்கர் கேட்டிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னாலும் சொல்லுங்கள். 5 ஏக்கர் 2 ஏக்கர் என்பது பிரித்து தரப்படும். நல்லா இருக்கும். பக்கத்தில் காட்டேஜ் இருக்குது, கேண்டீன் இருக்குது, நல்லா அற்புதம். தாரோட வசதி இருக்குது. தார் உள்ள இறங்கின உடனே இந்த இடம் தாங்க. அதாவது மத்தளம்பாறை குற்றாலம் ரோட்டிலேருந்து உள்ள 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் தார் ரோட்டில் இறங்கின உடனே இந்த இடத்துல மிதிச்சிடலாம். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். உங்களுக்கு யாருக்கா தேவை என்றால் எங்களை நாடுங்கள். மிக குறைஞ்ச ரேட்டில் வாங்கி தர ரெடியாக இருக்கிறோம்.
அதே போல்.
பழைய குற்றாலத்து கிழக்குங்க, கில்டன் கிழக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரம், அதாவது இயற்கை சூழ்ந்த பகுதிங்க. குற்றால பழைய குற்றாலிலேருந்து 2 கிலோமீட்டர் தாங்க. அப்படி குறுக்க போனால் அப்படி ஒரு தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 60 ஏக்கரில் ஒரு 30 ஏக்கர் முடிஞ்சிருக்கு. இன்னும் 30 ஏக்கர் விற்பனைக்கு உள்ளது. கட்டியெல்லாம் 1 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர் பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. நல்லா 26 அடி பாதை. அங்கே பாருங்க, அங்கேருந்தே கல் போட்டிருக்காங்க. இதில் கல் இருக்குது. அங்கேருந்தே 26 அடி பாதை இந்த இடத்துக்கு வருதுங்க. அங்கே சூப்பராக இருக்க நம்ம கேக்கு. மாந்தோப்போட உங்களுக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் மாவு வளர்க்க வேண்டாம், இல்லை வளர்த்து வச்சுருக்காங்க. பெரிய மரமாக 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. சென்ட்டுக்கு 24,000 ரூபா கேட்காங்க. ஏக்கருக்கு 24 லட்சம் கேட்காங்க. ஆனால் கம்மியாக பேசலாம். நேரடி பார்ட்டி. உங்களுக்கு யாருக்கா விருப்பம் உள்ளவங்க குற்றாலம் பழைய குற்றாலம் சைடு வேணும்னா எங்களை நாடுங்கள். நல்ல இயற்கை சூழ்ந்த பார்த்தீங்க. சாரல் எப்போ பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம். தென்றல் வீசிக்கிட்டே இருக்கும். இந்த குற்றாலத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டக்கோ வந்து போகிறதுக்கோ நல்லா கம்பியலி போட்டு வச்சுட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்ல லாரி உள்ள வரும். அப்படி 26 அடி பாதை, நல்லா கல் போட்டு 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து போட்டு வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா எங்களை நாடுங்கள். இயற்கை சூழ்ந்த பகுதியில் குற்றாலம் பக்கத்தில், பழைய குற்றாலம் பக்கத்தில் மிக அருகில் ஒரு மிக குறைஞ்ச ரேட்டில் விற்பனைக்குள்ளது. உங்களுக்கு யாருக்கா வேண்டுமானால் எங்களை நாடுங்கள். நாங்கள் வாங்கித்தர ரெடியாக இருக்கிறோம். நேரடி பார்ட்டிங்க, ரேட்டு கம்மியாக நான் உங்களுக்கு முடிச்சு தரேன். 24,000 ரூபா எங்கள் சென்ட்டுக்கு நான் கம்மியாக முடிச்சு தரேன். உங்களுக்கு யாருக்கா விருப்பம் இல்லைங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் John, John real estate, Pavoor Chathiram. நன்றி, வணக்கம். உங்கள் ஜான்.